இதை பிரசங்கிக்கும் பொழுதே எனக்குள்ள ஒரு நடுக்கம். இதை தேவ பயத்தோடு கூட நான் பிரசங்கிக்கிறேன். ஆமென். நம்ம எவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன்ல போனாலும் ஆமென், நாம் மனத்தாழ்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இந்த பலூன்லாம் பார்த்திருப்பீங்க. பலூன்லாம், அந்த பலூன் நம்ம வாயால அப்படியே ஊதணும்னு வச்சுக்கொள்ளுங்களேன், அது பெருசாகும். ஆனா அந்த பலூன் அப்படியே வானத்துல விட்டோம்னா அது பறக்குமானா அது பறக்காது. ஏன்னா அதற்குள்ள இருக்கிற வாயு அது ரொம்ப வெயிட்டா இருக்கிறதுனால அந்த பலூன் இறங்கிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த கேஸ் பலூன்லாம் பார்த்திருக்கோம்ல, அந்த கேஸ் பலூன் எப்படிப்பட்டதுன்னா அதற்குள்ள அடிக்கப்பட்ட வாயு அந்த அதனுடைய தன்மை எப்படிப்பட்டதுன்னா ரொம்ப லகுவா இருக்கிறதுனால அது உயர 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 பறந்து போகும். ஒரு ஆமென் சொல்ல கேட்கலாம். இன்றைக்கு நம்முடைய ஆவியில ஒரு எளிமையை கர்த்தர் விரும்புகிறார். அந்த ஆவியில எளிமை மாத்திரம் நமக்குள்ள வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் நம்ம உயர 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 கொண்டு போவார். ஒரு ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல கைகளை பிடிச்சு சொல்லுங்க, ஆவியில் எளிமை உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. ஒருவேளை ஏதாகிலும் ஒரு வெயிட், பெருமைங்கிற ஒரு வெயிட், தலகணங்கிற ஒரு வெயிட், கள்ளம் கபடங்கிற ஒரு வெயிட் நமக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம ஊதி விட்டு அதே இடத்துலதான் என்ன பண்ணுவோம், இருப்போம். நம்ம வளரணும், கர்த்தருடைய சமூகத்துல பெரியவனாகணும்னா நம்ம செய்ய வேண்டிய காரியம் ஒன்னே ஒண்ணுதான், ஆவியிலே எளிமையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும்.